ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு டூர் ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலி மட்டும் போகலாம், நம்ம குழந்தைங்களை எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்பலாம் கிடையாதுங்க, சின்ன சின்ன இடம், நம்ம குழந்தைங்க நம்மளை கூப்பிட்டு போக முடிஞ்ச இடத்துக்கு தான் நாங்கள் கூப்பிட்டு போக போகிறோம். அது வந்து ஒரு 3 பிளேஸ் முடிவு பண்ணியிருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வழக்கமாக அந்த ஈசிஆர் போயிட்டு அந்த ரெசார்ட்டில் தங்குவோம், அங்கே ஒன்று. இன்னொன்று நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்காடு. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, ஏற்காடு நல்லாயிருக்கும், அங்கேயும் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, யூஸ்வலாக எல்லாருமே வந்து டூருனாலே ஊட்டி தான் முதல்ல சொல்லுவோம். அந்த ஊட்டி இந்த 3 தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம பசங்களை கூப்பிட்டு, இப்போ பசங்களுக்கு தெரியாது இது எது எதுன்ட்டு, அவங்கக்கிட்ட வந்து காட்ட போகிறோம். இதில் எது அவங்க தொடுறாங்களோ அப்படியே இன்ஸ்டண்ட்டாக போக போகிறோம்.
ஓகே சொல்லுவாங்க.
ஓகேவா? எந்த பிளானும் கிடையாது. ஆனால் லக்கேஜ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். அவங்களுக்கு வந்து நம்ம எங்கேயோ போகிறோம்னு தெரியும், ஆனால் எங்கெல்லாம் தெரியாது.
ரெடியா இருக்கு
இப்போ நம்ம கேட்க போகிறோம், அவங்க எங்கே சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க எது சொன்னாலுமே ஏங்க ஓகே சொல்லணும்.
ஆமா, அவங்க எது சொல்றாங்களோ அங்க கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஓகேவா? கன்ஃபார்மா?
ஆ, கன்ஃபார்ம். கார் ரெடியா இருக்கு, கார் ரெடியா இருக்குது.
மாற்றலாம் கூடாது. கார் ரெடியாக இருக்குது. அதாவது எங்கெல்லாம் அப்புறம் வந்து ஐயோ இதெல்லாம் வேணாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகேவா? டன். இப்போ நம்ம பசங்களை கூப்பிடலாம். அவங்களாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. வாங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த 3 பிளேஸ் நான் வந்து இதில் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் 2 பேருக்கு வந்து இதில் எதில் தொடுறீங்களோ அதுங்க போயிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சுஜன்.
என்ன அவன் மேஜிக் காட்டுறான்?
டேய் டக்குன்னு தொடுறா, இருக்கிறதே 3 வரல, எத்தனை வர்றா? நான் விரிச்சுன்னு இருக்குது, கை வலிக்குதுடா. ஓகே,
என்ன அந்தமாவா
நீயுமா? சரி ஓகே, 2 பேருமே வந்து நடுவரில் தான் தொட்டிருக்காங்க. நடுவரில் வந்து ஏற்காடு.
ஏற்காது.
ஏற்காடு. சுஜன் டான்ஸ் பண்ண. நேற்று சுஜன் ஒரு புது டான்ஸ் சொல்லி கொடுத்தான். திரும்பி திரும்பி போடு, திரும்பி போடு.
திரும்ப திரும்ப
இது வந்து புதுசாக ஒரு கற்றுக்கிட்டு எங்களுக்கு வேறு சொல்லிக் கொடுக்குறாரு இப்படி இப்படின்னு. ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஏற்காடு முடிவு பண்ணியாச்சு. ஏங்க டக்குன்னு போகிறோம், ஏற்காடு போகிறோம், தூக்குறோம். ஓகே ஓகே போகலாமா?
அவ்வளோதான், கிளம்பி போயிட்டே இருக்குதான்.
ஸ்டார்ட்டா? அப்படியே நம்ம லட்சுவோட சுஜனோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சும்மா ட்ராவலிங் தானே, அதனால சிம்பிளாக வந்து போட்டிருக்காங்க.
என்ன
ஐயோ, 2 பேரும் பிடிச்சிருந்தாலே பண்ணுவாங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணிடுங்க.
பண்ணிடுவாங்க. போலாமா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லட்சு ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலாக மேலே ஒரு கோட்டு வரும், அந்த கோட்டை திடீர்னு காணோம், அதனால தான் இதோட சுஜன் வந்து சிம்பிளாக பீச் பாய் சுஜன், அதனால தான் இப்படி. என்னப்பா? ஓ, அடிப்பட்டதை காட்டுறாரு. அடிப்பட்டதை ஆறிச்சுங்க, நல்லாவே கிளியராக வந்து ஃபுல்லாக போயிடுச்சு.
ஸ்விம்மிங் பூல்ல போய் குதிக்க போற, ஜம்ப் பண்ண போறாராம்.
அதுக்காக தான் சீக்கிரமாக ஆற்றினார் அவர். அப்படியே வலிக்குதுன்னா கூட சரி பொறுத்துக்கிட்டாரு. ஸ்விம்மிங் ஸ்கூல் கிடையாது, ஸ்விம்மிங் பூல். நானே தப்பாக தான் சொல்கிறேன் பாரு, ஸ்விம்மிங் பூல். ஓகே சரி, நம்ம போகலாமா? வாங்க போகலாம்.
Swimming pool, full swimming.
ஊட்டி தொடுவாங்கன்னு நினைச்சேன் நான்.
நீங்கள் ஊட்டி தொடுவாங்கன்னு நினச்சிங்களா? நானும் அப்படி தான் நினச்சேன், ஊட்டிக்கு போகலான்னு நினச்சேன். ரெண்டும் ஏற்காடு தோட்டம் வச்சுக்குது. அதுவும் ஒன்றாவது மாற்றி தோட்டம் தான், ரெண்டாவது சான்ஸ் போகலான்னு பார்த்தா ரெண்டுமே அக்கா தம்பி பாசத்தை வந்து அப்படியே நடுவில் விரலை காமிச்சிட்டாங்க. சரி ஓகே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானுமே என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா இந்த நடு விரல் தான் தொடுவேன். அது ஏன்னே தெரில, இந்த நடு விரல் தான் எனக்கு வந்து பெருசாக இருக்கிறதுனால பெரிய முடிவு அதில் தான் வச்சுருப்பாங்கன்னு பிளான் பண்ணியிருப்பேன். அதனால வந்து எப்போவுமே நான் நடு விரல் தான் தொடுவேன். ஓகே போகலாமா? போகலாமா சுஜன்? ஓகே போகலாம்.
Okay,
அப்பா தான் தூக்கிட்டு வர போகிறாரு. குழந்தைங்க சொன்னப்போல நம்ம ஏற்காடு கிளம்பிட்டோம். காரும் வந்துருச்சு. பசங்க ஏறி உட்காந்துட்டாங்க முன்னாடி. நம்ம இப்போ ஏறி கிளம்பிடலாம். பாய்.
Bye bye.
ஆக்சுவலாக வந்து நம்ம காரில் இப்போ கிளம்பிட்டோம். நம்ம வந்து இந்த 3 விரல் வச்சோம்ல, இப்போ அதை வந்து குழந்தைங்கிட்ட சொல்கிற போகிறோம். LACHU, SUJAN, இந்த 3 என்னென்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து ஈசிஆர், மூணாவது வந்து ஊட்டி, நடுவில் ஏற்காடு. அதை தான் நீங்கள் தொட்டிங்க. இப்போ நம்ம ஏற்காடு தான் போக போகிறோம்.
Wow, jolly jolly jolly.
ஜாலியாக சுஜன். ஐயோ சுஜன் வருத்தப்படுறான், ஐயோ ஈஸியாரே தொட்டிருக்கலாமே, நம்ம ரொம்ப தூரம் போகணுமேன்ட்டு. என்ன சுஜன்? லைட்டாக சுஜன் என்ன மாதிரி கேர் வந்துச்சு, அதான் பேச மாட்டான். கண்ணு முடிக்கோ வாந்தி வர்றது. நானும் அப்படிதான் காரில் ஏறினோடனே தூங்கிடணும். உங்களுக்கு தான் தெரியுமே நம்ம பற்றி, ஏறினோடனே தூங்கிடுவோன்ட்டு. அதுவும் பார்ப்போம் எப்படி போய் அதான் அதே தான் எனக்கும், அதே ப்ராப்ளம் தான் எனக்கும்.
தலை குளிச்சதா தலை வலிக்குது.
தலைக்கு வேறு குளிச்சிட்டோம், தலை பயங்கரமாக வலிக்குது, பசி வேறு எடுக்குது. போகிற வழியில் ஏதாவது நிறுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போதாங்க ஏறணும்.
இப்போ ஏறினாலும் 1 மணி ஆகுதுப்பா சாப்பாடு. நான் அன்னத்தில் கை வைப்பேனே தவிர யார் கண்ணத்துலையும் கை வைக்க மாட்டேன். அதனால அன்னத்தில் கை வைக்கணும். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 மணி. ட்ராவல் பண்ணி வந்ததில் எனக்கு பசி பயங்கரமாக எடுத்துச்சு. கத்தி கூச்சல் போட்டு தான் இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன், சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா ஸ்டார் பிரியாணி, ஆம்பூர் ஸ்டார் பிரியாணியா. நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை, இப்போ தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். நான் வந்து அவார்டு வாங்க சேலம் போகும்போது சாப்பிட்ருக்கேன். லைட்டாக நம்மளுக்கு மறதி கொஞ்சம் அதிகம், அதனால மறந்துட்டேன். சரி வந்து இப்போ நம்ம பிரியாணி தான் சாப்பிட போகிறோம். என்ன ஆர்டர் எடுக்கிற மாதிரி வந்து இப்படி யூட்டு நச்சு போகிறாரு. சரி, நல்ல பசியில் இருக்கும்போது நல்ல சாப்பாடை பார்க்கும்போது என்ன ஒரு சந்தோஷம் வருது. அதுவும் இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிடும்போது தான் பிறவி பலனையே அடைஞ்ச மாதிரி இருக்குது. ஏற்காடு வரைக்கும் தாங்கும்னு நினைக்கிறேன். காரில் ஏறி உட்காந்த உடனே கண்ணு முடிக்கணும். ஏற்காடில் தான் போய் கண்ணு திறக்கணும். நல்லா இருக்காப்பா? சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நல்ல சாப்பாடு, ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ காரில் போகும்போதும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நம்ம தான் சொன்ன மாதிரி ஏறினோடனே தூங்கிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரியல. ஒரு 4 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன்ல. 4 மணி நேரம் தானே? 4 மணி நேரம் இருக்கா? 4 மணி நேரம் தாக்கு பிடிச்சி அந்த கார் உள்ளே நம்ம அடங்கி உட்காரணும். நம்ம அந்த காரை தான். சரி நம்ம போகலாமா? வாங்க போகலாம். வாழச்சுமா. இப்போ ஏற்காடு நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி கரெக்டாக நம்ம ரெசார்ட்டுக்கு வந்துட்டோங்க. ஏற்காடில் இருக்க ரெசார்ட்டுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா 10. ஆனால் இப்போ டைம் 11. என் வாட்ச் கொஞ்சம் ஓடலை, என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு வர வழியில் மழை கிழப்பட்டு ஏதாவது ஆயிடுச்சா தெரியல. ஆனால் நாங்கள் வந்து நான் ஸ்டாப்பாலாம் வண்டி ஓட்டிட்டுலாம் வரலங்க. அங்கங்கே நின்று பிரியாணி சாப்பிட்டு, அப்புறமா ஜூஸ் சாப்பிட்டு, அப்புறம் டீ குடிச்சிட்டு, இந்த மாதிரி வந்து பொறுமையாக வந்து 10 மணிக்கெலாம் வந்துட்டோம். நம்ம குழந்தைங்க வந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அதனால வந்து அவங்க ரூமில் இருக்காங்க. நாங்கள் வந்து சரி நம்ம வந்த உடனே வந்து இந்த டைம்க்கு வந்தோம்னு சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? மலை உச்சியில் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தா நம்ம ஊர் சாணத்தை பார்க்கறதுக்கு 2 நாள் ஆகும் போல இருக்குது. நான் 1ன்னா பல வருஷம் ஆகும் போல் அந்த மாதிரி இருக்குது.
நம்ம வந்து இப்போ டின்னர் ஆர்டர் பண்ணியாச்சு. டின்னர் சாப்பிட்டுட்டு நம்ம நல்லா தூங்க போகிறோம். நம்மளோட ரெஸ்ட்டை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக எடுத்துகிட்டு நாளை காலையில் வந்து இந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சுற்றி காட்ட போகிறோம். நம்ம எங்கெங்கே போக போகிறோன்றதை நம்ம பார்க்க. ஓகே, நேற்று நாங்கள் வந்தோம், சாப்பிட்டோம், படுத்துட்டோம். அதே மாதிரி காலையில் எழுந்து குளித்தோம், சாப்பிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு பாயிண்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து சேர்வராயன் கோவில்னு ஒரு கோவில் இருக்கான், அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுப்புறதுனால குழந்தைங்க ரொம்ப டல்லாகிறாங்க. ஆனாலும் நம்ம குழந்தைங்க மாசாக இருக்காங்களே. போகலாமா? போகலாமா? வாங்க போகலாம். நாங்கள் வந்து இப்போ கோவிலை பார்த்துட்டு பனி வந்து அப்படியே எங்கள் மேலே இப்படி இப்படி மழை பட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பனி எங்கள் மேலே அப்படியே கிராஸ் ஆகி போகுது.
பட்டு இருந்தது ஒரு நேரத்துல.
அது வந்து வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அது இன்னுமே அங்கெல்லாம் இருக்குது பனி. வெயில் வந்துருச்சு. ஆனால் அங்கெல்லாம் இருக்குது, அந்த பள்ளத்துலலாம் பனி அப்படியே தான் இருக்குது. நாங்கள் மேலே இருக்கிறதுனால எங்களுக்கு பனி வரல. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். அங்கே போய் கோயில் எப்படி இருக்குது பார்க்கலாம். நிறைய பேர் கோவிலுக்கு தான் வந்திருக்காங்க. பனி தெரியுதா வருது? எங்களை கிராஸ் பண்ணி வருது பாருங்க. நாங்கள் அப்படியே குறுக்கு வழியில் பூந்து போயிடுவோம். கோவிலுக்கு போக போகிறோம். எங்கே வந்தாலும் சாமி பக்தி மறக்கக்கூடாதுல்ல, அதனால கோவிலுக்கு போக போகிறோம். ஆனால் அது என்ன கோவில் கூட எங்களுக்கு தெரியல, ஏதோ ஒரு கோவில் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் வந்து வியூ பாயிண்ட். அந்த பனி பார்த்தீங்களா, அந்த மலையை கிராஸ் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்குல்ல, சூப்பராக இருக்குது இப்போ இங்கே வந்து பார்க்குறதுக்கு. அப்படியே என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்க, எடுக்கவே மாட்டாரு, வீடியோ எடுத்துக்கிட்ட பாரு. பா, அது மாதிரி ஒன்றுமே தெரில, அங்கே எதுவுமே தெரியல, மறையுது எல்லாமே. இல்லை அப்படியே போகுது பார்த்தீங்களா, எல்லாமே நகர்ந்து நகர்ந்து.
நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் எப்போ பார்க்க முடியும்? வாழ்க்கையில் ஒரு தடவை தான் பார்க்க முடியும். பார்த்துக்கணும் எப்போவே எல்லாத்தையும். வாவ், அப்படியே அந்த பனி மாதிரியே நம்மளும் அப்படியே போயிடணும். கரைஞ்சி இன்னும் இருக்கா?
ஈவினிங் வந்தா பயங்கரமா இருக்கும். ஈவினிங்லாம் வந்தா பயங்கரமா இருக்கும்.
வரல வரல, ஈவினிங் வரல. இங்கே தானே 1 கிலோமீட்டர் தானே. சூப்பராக இருக்குல்ல பேச. அடுத்து எங்க அடுத்த பாயிண்ட் அது என்னன்னு பார்க்கலாம். போலாமா?